ஸ்வாஹா. ராஷ்டிராய இதன்ன மம. எல்லாம் ராஷ்டிரத்திற்கு அர்ப்பணம். அனைத்தும் ராஷ்டிரத்தினுடையது, என்னுடையது எதுவும் இல்லை. எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்று தீபாவளி. தீபாவளி கிட்ட வந்த உடனே எல்லோருக்கும் இயற்கை ஞாபகம் வரும். நம்ம இந்துக்களுக்கு நம்ம பண்டிகைகளை நீங்கள் எப்படி கொண்டாடணும் அப்படின்னு உபதேசம் செய்கிற ஒரு மனசு வந்துடும். அதெல்லாம் தாண்டி நடக்குது. நல்ல பட்டாசு சத்தம் கேட்குது பாருங்கள். சரி, எல்லோருக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள். இன்றைக்கி பீகார் தேர்தல் ரெண்டாவது கட்டத்துக்கும் நாமினேஷன் போட கடைசி தினம். 2023ன்னு நினைக்கிறேன். இதே அக்டோபர் நவம்பர் இந்த சமயம்தான் பீகாரில் எல்லோரும் சேர்ந்து ஒருத்தர் ஒருத்தர் கையை பிடிச்சு கைகளை தூக்கி மோடிக்கு எதிராக நாம் ஒரு கூட்டணி அமைச்சு மோடியை விரட்டி விடுவோம் அப்படின்னு இந்த யோஜனையை சொன்னது தெலுங்கானா சீஃப் மினிஸ்டரு. ஆனால் அவர் வரலன்னு நினைக்கிறேன் அந்த கூட்டத்துக்கு. காங்கிரஸ் அல்லாமல் கூட்டணி அமைக்கணும்னு அவர் கருத்து இருந்தது. ஆனால் அங்கே காங்கிரஸ், திரிணாமுல் காங்கிரஸ்ஸு எல்லோரும் சேர்ந்தாங்க. நிதிஷ்குமாரும் இருந்தார், ஜனதாதள் நிதிஷ்குமார். கை தூக்கி எல்லாரும் சேர்ந்து ஒற்றுமையை காட்டினாங்க. நம்ம ஆடு போயிருந்தார் தமிழ்நாட்டிலேருந்து. அடுத்த கூட்டம் பெங்களூரில். பெங்களூரில் பேர் வச்சாங்கன்னு நினைக்கிறேன், INDIA, ஏங்கிறது அலையன்ஸு கூட்டணி, அதனால் அது இண்டி கூட்டணி. ஆனால் இந்தியா அலையன்ஸு இந்தியா அலையன்ஸுன்னு இந்தியாங்கிற பேரை வலுப்படுத்த முயற்சி பண்ணாங்க. மூணாவது கூட்டம் மும்பையில் நடந்தது. அங்கே நிதிஷ்குமார் வெளியேறி போயிட்டார். தன்னை அதுக்கு அமைப்பாளராக தலைவனாக அறிவிப்பான்னு எதிர்பார்த்துருக்கிறேன், பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டாக. ஆனால் செய்யலை. அப்போது நிதிஷ்குமார் வெளியேறி போனார். முதல் விரிசல் இந்தி கூட்டணியில். அப்படி நொண்டிக்கொண்டே ஆரம்பித்த கூட்டணி மெதுவாக போக ஆப்பு வந்து தில்லியில் கூட்டணி இல்லை, வங்காளத்தில் கூட்டணி இல்லை, திரிணாமுல்.
அப்படி ஒன்று ஒன்றா கொஞ்சம் கொஞ்சமாக விரிசல் பெருசாகி வந்து இப்போது பீகாரில் கிட்டத்தட்ட அந்த கூட்டணிக்கு ஒரு சமாதி ஆயிடுது. ரெண்டு பேரும் சேர்ந்து ஊர்வலம் போனாங்க. Sir SIR special report, அந்த வாக்காளர் விசேஷ ஆய்வு இன்வெஸ்டிகேஷனாக ஸ்பெஷல் ஏதோ அதில் வந்து பெருசாக கை கோத்துன்னு போனாங்க. ஆனால் என்னதான் சீஃப் மினிஸ்டராக அறிவிக்கணும்னு தேஜஸ்வி சொல்லும்போது காங்கிரஸ் அதை ஒத்துக்கலை. இவர் வெளிநாட்டுக்கு போயிட்டார், மஜா பண்ண. இங்கே நாமினேஷன் நடக்குது, ஒரே குழப்பம். முதல் ஸ்டேஜ் உடைய நாமினேஷனில் 121 சீட்டுக்கு தேர்தல். மொத்தமாக இந்தி அந்த கூட்டணி சார்பாக 129 130 பேர் நாமினேஷன் போட்டிருக்காங்க. ஒரு 29 இடங்களில் காங்கிரஸுக்கு எதிராக ஆளுங்க நிற்கிறாங்க. ஒன்று ஆர்ஜேடி, இந்த லல்லுவோடைய பார்ட்டி, அப்புறம் இன்னொரு சின்ன பார்ட்டி ஒன்று, அதுவும் இந்த கூட்டணியில் இருக்குது. காங்கிரஸுடைய மாநில தலைவருக்கு எதிராக ஆர்ஜேடி தன்னுடைய கேண்டிடேட்டை இறக்கியிருக்கிறார். ஒரே குழப்பம். அதுக்கப்புறம் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா, அதுவும் இந்த கூட்டணியில் இருக்குது. ஜார்க்கண்டை ஒட்டி எல்லையில் இருக்கிற பீகார் பிரதேசத்தில் ஒரு 6-8 இடங்களில் அவன் தன்னுடைய கேண்டிடேட்டை நிறுத்தியிருக்கிறார். ஜார்க்கண்டில் சட்டசபை தேர்தல் நடந்தபோது இந்த கூட்டணிக்கு ஆர்ஜேடிக்கு ஒரு 6 சீட்டு கொடுத்து அவங்களுக்கு கொடுத்தாங்க. அதே இவங்க எதிர்பார்த்தான் இங்கே பீகாரில் தனக்கு சீட்டு கிடைக்கும். ஆனால் அவன் கொடுக்கல, அவரும் நிறுத்தியிருக்கிறார். ஒரே குழப்பம். கிட்டத்தட்ட வெற்றியை வந்து என்டிஏக்கு எழுதி கொடுத்துட்டாங்க. கோல்டன் பிளாட்டர் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, தங்கத்தட்டில் எழுதி கொடுத்துட்டாங்க. இப்போ இந்த 20 சீட்டு 29 சீட்டு முடிஞ்சது, என்டிஏக்கு வெற்றி அப்படின்னு. காங்கிரஸுடைய நிலை ரொம்ப பரிதாபம். இந்த ராகுல் காந்தி வேண்டாம், அவனை தூக்கெறிஞ்சிட்டு நம்ம படகு மூழ்கிற படகை காப்பாற்றணும், அவன் படகுல இருப்பதனால தலைவனாக இருப்பதனால தான் பிரச்சனை அப்படின்னு காங்கிரஸ் உணர்ந்தால் ஓரளவுக்கு பழைக்க வாய்ப்பு இருக்குது. இங்கே சிதம்பரம் தன்னை காப்பாற்றிக்க முயற்சி பண்ணுறார். இந்த கூட்டணியிலிருந்து, காங்கிரஸுடைய பாவங்கள்லேருந்து, நான் இல்லை, உடன்பாடு இல்லை காங்கிரஸுக்கு தலைமைக்கு, அப்போவே நான் சொன்னேன் அப்படின்லாம் பேச ஆரம்பிச்சிருக்கிறார். அங்கே சசி தரூரும் பேச ஆரம்பிச்சிருக்கிறார் கேரளாவில்.
அதனால் இந்தி கூட்டணி பீகாரில் பிறந்து பீகாரிலேயே சமாதி ஆகுது போல இருக்கு. இது ஒரு செய்தி. பீகார் தேர்தல். அங்கே அரசியல் விழிப்புணர்வு ரொம்ப அதிகம். அரசியல் அப்படியே உயிர் நாடி மாதிரி. அதுவும் தேர்தலில் நிற்பது பெரிய போட்டிகள் நடக்கும். நான் ஒரு தடவை பீகார் காரியாலயத்தில் இருக்கும்போது ஒரு 82 வயசு தாத்தா ஒருத்தர் வீல் சேரில் வந்து எம்பி டிக்கெட்டுக்கு வந்து அங்கே எனக்கு இந்த தடவை கிடைக்கணும்னு போட்டி அதை பார்த்தேன். ரொம்ப தேர்தல் விழிப்புணர்வுன்னு சொல்லணும். அப்படியே அதை பற்றிய வெறி இன்ட்ரெஸ்டிங்காக நடக்கும் தேர்தல். பெரிய அளவில் நம்ம தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளாவில் இருக்கிற லட்சக்கணக்கான பேர் தேர்தல் சமயத்தில் அங்கே இருக்க போகிறாங்க. எல்லோரும் திரும்பி போயிருக்கிறாங்க. தீபாவளிக்காக போயிருக்கிறாங்க. சாட்டுன்னு வரும் சஷ்டி அன்னைக்கு, அதுக்கு போயிருக்கிறாங்க. இருந்தாலும் தேர்தலும் அதே சமயத்தில் இருப்பதனால தேர்தலில் இருந்துட்டு வர போகிறாங்க. ரிசல்ட்டு கிட்டத்தட்ட முடிவானது. சரி, காங்கிரஸ்க்கு ஒன்றும் பெருசாக கிடைக்காது. காங்கிரஸுடைய நீங்கள் வரலாறு பார்த்தீங்கன்னா 95ல் காங்கிரஸுடைய வீழ்ச்சி தொடங்க ஆரம்பிச்சது. 200 மேலெல்லாம் தன்னந்தனி காட்டு ராஜாவாக இருந்தான். 50லேருந்து கிட்டத்தட்ட 90 வரைக்கும் 200 சீட்டெல்லாம் ஜெயிச்சிருக்கிறார். வேறு யாரும் கிடையாது ஃபீல்டில். ஆனால் 95லேருந்து மெதுவாக இறங்க ஆரம்பித்து 70 சீட்டு, 30 சீட்டு, 20 சீட்டு, 4 சீட்டு வரைக்கும் இறங்கி வந்தான் காங்கிரஸுக்கு. அதுக்கப்புறம் இப்போ கொஞ்சம் ஆர்ஜேடியோடைய துணையால் ஒரு 17 சீட்டு, போன தடவை 70 சீட்டு கொடுத்தார் காங்கிரஸுக்கு ஆர்ஜேடி, இந்த லாலு பிரசாத். 17 சீட்டு காங்கிரஸ் ஜெயிச்சது. இப்போ 70 கொடுக்க தயாரில்லை. 60 கொடுக்குறோன்னு சொன்னால் அது கூட கொடுக்க தயாரில்லை அப்படின்னு ஒரு பரிதாப நிலை. காங்கிரஸ்காரங்க எப்போ முழிச்சு போகிறாங்க? ஃபுல் டைமாக பாலிட்டிக்ஸில் இறங்கி எதிர்கட்சிக்காக உழைத்து கட்சியை வளர்த்து அது எப்போ வரப்போகுது தெரியல, பார்ப்போம். ஆனால் முடிந்தது, இந்தி கூட்டணி முடிஞ்சது. அதோட தேஜஸ்விக்கும் சவால். ஒன்று குடும்பத்துக்குள்ள பிளவு, அண்ணங்கார தனியாக போயிட்டு வேறு கட்சி அமைச்சிட்டான் தேஜ் பிரதாப் யாதவ்னு. 2 அக்கா தங்கைகள் 2 பேரும் தேஜஸ்விக்கு எதிராக அவனுக்கு ஆதரவாக ட்வீட்டெல்லாம் போட்டு ஏதோ வெளியில் போகலாங்கிற இதில் இருக்கிறாங்க. ஸோ குடும்பத்துக்குள்ளே பிளவு. ரெண்டாவது, கோர்ட்டில் சுப்ரீம் கோர்ட்டு இந்த கேஸுக்கான ஆதாரம் இருக்குது, ஊழல் நடந்ததுக்கான ஆதாரம் இருக்குது அப்படின்னு சொல்லி 3 பேர், லல்லு, மனைவி, மகன், 3 பேரையும் குற்றவாளி 1, குற்றவாளி 2, குற்றவாளி 3, அக்யூஸ்ட், குற்றம் சுமத்தப்பட்டவர் அப்படின்னு 3 பேருக்கும் அது பெரிய அடி. அப்புறம் 29லேருந்து தினசரி கோர்ட்டில் ஹியரிங் நடக்க போகுது. தேர்தலுக்கு முன்னாலே அரெஸ்ட் ஆனாலும் தெரியாது, வாய்ப்பு இருக்குது. தேர்தல் முடித்து நிச்சயம் அரெஸ்ட் உண்டு. இல்லை கேஜ்ரிவால் மாதிரி ஒரு லாங் டேர்ம் வெக்கேஷன் உள்ளே இருக்க வேண்டி வரும். அதனால் பீகார் இந்த நிலை. அடுத்தது காஷ்மீரில் காங்கிரஸுடைய அப்படியே மூழ்கிற படகை கொஞ்சம் தூக்கி வரா மாதிரி ஒரு சூழ்நிலை. காஷ்மீரில் 6 சீட்டு காங்கிரஸ் ஜெயிச்சது சட்டசபையில், 6 சீட்டு நேஷ்னல் கான்ஃபரன்ஸுடைய தயவில். 2 பேரும் கூட்டணி அமைச்சாங்க. காஷ்மீர் 2 பகுதியாக இருக்குது. ஜம்மு வந்து இந்துக்கள் அதிகமாக இருக்கிற பகுதி, காஷ்மீர் 100க்கு 100 துலுக்கம் இருக்கிற பகுதி. அவன் என்ன எதிர்பார்த்தான், இந்துக்கள் பகுதியில் காங்கிரஸ் ஒரு 15-20 சீட்டு வரும், காஷ்மீரில் அங்கே காஷ்மீர் பள்ளத்தாக்கில் கொஞ்சம் நேஷ்னல் கான்ஃபரன்ஸ் சீட்டு குறைஞ்சா நம்ம காங்கிரஸோடைய கூட்டணி அரசு அமைக்க முடியும்னு நினச்சி கூட்டணி வச்சான். ஆனால் காங்கிரஸ் ஜம்முவில் ஒரு சீட்டு கூட ஜெயிக்கலை. காஷ்மீர் பள்ளத்தாக்கில் ஒரு 5-6 சீட்டு ஜெயித்தது. கொஞ்சம் எதுக்குடா நீ வேண்டாம் எனக்கு அப்படின்னு நேஷ்னல் கான்ஃபரன்ஸு அவனுக்கு மந்திரி பதவி கொடுக்கல, டெப்டி சீஃப் மினிஸ்டர் வேணும்னு கேட்டால் அது கொடுக்கல. இப்போது ராஜ்யசபாவில் 4 சீட்டுக்கு தேர்தல் நடக்க போகுது. ஒரு சீட்டு எனக்கு கொடுன்னு சொல்லிட்டு இருந்தான் ராஜ்யசபா தேர்தலில், கொடுக்க முடியாதுன்னு சொல்லி இப்போது அறிவிச்சிட்டாங்க ராஜ்யசபா தேர்தலுக்கான கேண்டிடேட். அங்கேயும் காங்கிரஸுக்கு பெரிய அடி. அதனால் மூழ்கிற கப்பல், எலிகளெல்லாம் இப்போ தப்பிச்சுட்டு வெளியில் ஓடி வரும் தன்னை தானே காப்பாற்றிக்க. யார் யார் அந்த எலி யாரெல்லாம் வரப்போகுது தெரியாது. ஆனால் 100 வருஷம், 120 30 வருஷம் வாழ்ந்த ஒரு கட்சி பரிதாப நிலையில் இப்போ நிற்கிறது. பார்ப்போம், பாருங்கள், வெடி வெடிக்கிறா, காங்கிரஸுக்கு வெடி வைக்கிற மாதிரி உடனே ஒரு வெடி வெடிக்குது. பார்ப்போம். எல்லோருக்கும் நமஸ்காரம்.